Ranipettai மாவட்டம் பானாவரம் அடுத்த ரங்காபுரம் பகுதியில் ஏரி உபரி நீரால் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. மாங்குப்பம் கிராம பகுதியில் உள்ள ஏரி உபரி நீர் கால்வாய் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் இருப்பதால் விளைநிலங்களில் உபரி நீர் வெளியேறும் சூழல் உள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக ரங்காபுரம் பகுதியில் உள்ள பல ஏக்கர் அளவிலான விளைநிலங்களில் தண்ணீர் தேங்கியது. இதையடுத்து ஏரி நிரம்பி உபரி நீரும் விளைநிலங்களில் வெளியேறியதால் பயிர்கள் முற்றிலுமாக சேதமடைந்தன. அறுவடைக்கு காத்திருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்ததால் வேதனையடைந்த விவசாயிகள் கால்வாயை தூர்வார வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏரி காவா வந்து தூர் வராதனால ஆக்கிரமிப்புனால குறைஞ்சபட்சம் ஒரு மேலே 10 ஏக்கராவும் கீழே 10 ஏக்கராவும் வீணாக போயின்னு இருக்குது. இதனால விவசாயமே பண்ண முடியல எங்களால். எல்லாம் இதுக்கு தகுந்த அதிகாரிங்கிட்ட, எல்லா அதிகாரிங்கிட்ட நாங்கள் முறையான மனு கொடுத்து ஆர்டர் வந்து கூட எடுக்க மறுக்கிறாங்க. இதோட ஆக்கிரமிப்பு அகற்ற முடியல அவங்களால. இதனால விவசாயங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுது. எங்களுக்கு எவ்வளோ எங்களுக்கு வந்து விவசாயமும் காப்பாற்றி கொடுக்கணும். எனக்கு அந்த ஏரி காவா வந்து மெயினாக எடுத்து கொடுக்கணும் ஐயா, தாய்முடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாங்குப்பம் ஏரிக்காவா பிரிட்ஜு கட்டிக்கிறாங்க. அந்த ஓடை எடுக்கல, எல்லாமே தள்ளி விட்டுட்டு இருக்கிறாங்க. சுத்தமா காவாவே கிடையாது, சமாதானமா இருக்குது. அந்த சமாதானமா இருக்கிற ஏரியால எங்க கைனி இருக்குது. அந்த தண்ணி மொத்த ஓட தண்ணியும் மேல ஒரு 20 ஏக்கரா 30 ஏக்கரா இருக்குது. அந்த தண்ணி மொத்தமே வெள்ளம் மொத்தமே எங்க கைனி மேல போகுது. நாங்க நாத்து நடுறமே கண்டி அறுவடை செய்யறதே கிடையாது, செய்யவே முடியறது கிடையாது எங்களால. இதனால நாங்க போய் அதிகாரிங்க கிட்ட எல்லாருக்கிட்டுமே நாங்க மனு கொடுத்தோம், கலெக்டர் ஆபீசர் மனு கொடுத்தோம், எடுக்க சொல்லி ஆர்டர் வந்தது. ஆனாலும் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல சார். தயவு செய்து சொல்றேன் சார், எனக்கு காவா ஏத்து கொடுங்க, எனக்கு நஷ்டஈடு எதனா பண்ணுங்க, இல்லைன்னா நான் எதனா பண்ணிதான் பண்ணி என்னால ஒண்ணுமே பண்ணவே முடியாது.